கழகத்தினுடைய விளையாட்டு அணி நடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம் இயக்கத் தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு சார்பணிகள் சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட் போட்டியை நடத்துகிறாங்க. நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அணியினுடைய செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள். இதில் எல்லா சார்பணிகளும் இதில் கலந்துக்கிட்டு விளையாட இருக்கிறாங்க. களம் அப்படின்னாலே நம்ம உடன்பிறப்புகள் களமாட துடிப்பார்கள். அவர்கள் அன்போடும் மகிழ்ச்சியோடும் ஆர்வத்தோடும் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும், கழக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான், களம் இனி நமதே. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்லாண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து தொடர்ந்து இந்த நல்லாட்சியை தருவார் என்கின்ற நம்பிக்கை நம் அனைவருக்குமே உண்டு. நன்றி.